வணக்கம். முக்கிய செய்திகள்.
பாபர் மசூதி இடிப்பு தினம். SDPI கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர் நினைவு தினம். சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள், அரசியல் கட்சியினர் மரியாதை. சுற்றுலா வருவது போல் வந்து மோட்டார் சைக்கிள்கள் திருட்டு. வேலூரை சேர்ந்த 4 பேர் கைது. வேலூரில் இருந்து புதுவைக்கு சுற்றுலா வந்து கோட்டக்குப்பத்தில் மோட்டார் சைக்கிள்களை திருடி சென்ற நண்பர்கள் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அடுத்த கோட்டக்குப்பம் பர்கத் நகரை சேர்ந்தவர் சாதிக் பாஷா. இவரது உயர் ரக மோட்டார் சைக்கிள் கடந்த வாரம் இரவு திருடு போனது. இது குறித்து சாதிக் பாஷா கொடுத்த புகாரின் பேரில் கோட்டக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோட்டார் சைக்கிள் திருடிய நபர்களை தேடி வந்தனர். கோட்டக்குப்பம் பர்கத் நகர், மகாத்மா காந்தி வீதி, ECR சாலை பகுதிகளில் இருந்த CCTV காட்சிகளை போலீசார் சோதனையிட்டதில் திருடர்கள் வேலூர் பகுதியில் இருப்பதை கண்டுபிடித்தனர். கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் ராபின்சன் தலைமையிலான போலீசார் வேலூருக்கு சென்று கோட்டக்குப்பத்தில் மோட்டார் சைக்கிள் திருடியவர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். விசாரணையில் வேலூர் நகர பகுதியை சேர்ந்த முகமது முஜிப், இம்ரான், ரித்தீஷ், சூரிய பிரகாஷ் ஆகியோரை பிடித்த போலீசார் கோட்டக்குப்பத்தில் திருடிய 2 விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள்களையும் பறிமுதல் செய்தனர். மேலும் விசாரணையில் அவர்கள் 4 பேரும் ஒரே பள்ளியில் படித்த நண்பர்கள் என்பதும், சம்பவத்தன்று 4 பேரும் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்து அறை எடுத்து தங்கியுள்ளனர். 4 பேரும் இணைந்து குறிப்பிட்ட ரக மோட்டார் சைக்கிள்களை திருடுவது என முடிவு செய்து 4 பேரும் பக்கத்து பகுதியில் வசித்து வருவதும் தெரிய வந்தது. 4 பேரையும் கைது செய்த போலீசார் வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே 20 ஆண்டுகளாக வீடு கட்டி குடியிருந்து வரும் 30 நபர்களின் இடத்தின் கிரைய பத்திரத்தை சப் ரிஜிஸ்டர் ரத்து செய்ததை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த கலைவாண நகர் விரிவாக்கம் ஸ்ரீ சிவதுர்கா நகரில் கடந்த 2002ஆம் ஆண்டு 45 பேர் இடம் வாங்கியுள்ளனர். அந்த இடத்தின் வில்லங்கம் ஆகியவற்றை சரிபார்த்து ஒவ்வொரு இடத்தையும் பல லட்சம் கொடுத்து வாங்கியுள்ளனர். இதில் 17 பேர் அங்கு வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். வீடு கட்டி குடியிருப்பவர்கள் வங்கியில் கடன் பெற்று வீடு கட்டியுள்ளனர். மேலும் அவர்கள் இடத்திற்கான பத்திரம், பட்டா, அவர்களது பெயரில் ஊராட்சி மன்றத்திற்கு செலுத்தி வரும் சொத்து வரி, கேஸ் இணைப்பு, அந்த முகவரியில் வீட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை அனைவரும் வைத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் 45 இடத்தின் கிரைய பத்திரங்களை வானூர் சப் ரிஜிஸ்டர் அலுவலகம் ரத்து செய்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட இடத்தின் உரிமையாளர்கள் திண்டிவனம் மாவட்ட பதிவாளர், பதிவுத்துறை தலைவர், வானூர் வட்டாட்சியர் ஆகியோருக்கு மனு அளித்தனர்.
அதில் 20 ஆண்டுகளாக வசித்து வரும் எங்களின் கிரைய பத்திரத்தை எங்களுக்கு தெரியாமலேயே வானூர் சப் ரிஜிஸ்டர் ரத்து செய்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தோம். மேலும் இந்த இடங்கள் அனைத்தும் குறிப்பிட்ட ஒரு சில பெயருக்கு புதிதாக பத்திரம் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. 45 இடங்களில் 17 நபர்கள் வங்கியில் கடன் பெற்று வீடு கட்டி உள்ள நிலையில் இந்த 17 வீடுகள் உள்ள இடங்களும் காலி மனைகள் என வேறு நபர்களுக்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்புலத்தில் பெரிய மாஃபியா கும்பல் உள்ளது. கஷ்டப்பட்டு உழைத்து சேமித்த பணத்தில் வாங்கிய இடத்தில் வீடு கட்டி தற்போது வசித்து வரும் எங்களது இடத்தின் கிரையப்பத்திரம் ரத்து செய்யப்பட்டு வேறொரு குறிப்பிட்ட நபர்களுக்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டது குறித்து அரசு விரிவான விசாரணை நடத்தி மோசடி செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் இன்று திருச்சிற்றம்பலம் ஊராட்சி இடத்திற்கு சொத்து வரி செலுத்தி வருவதால் தங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டி இன்று திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் சிவதுர்கா நகர் பகுதியில் வசிக்கும் 70% புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, புதுச்சேரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள், தனியார் கம்பெனியில் பணியாற்றும் ஊழியர்கள் ஆவார்கள். புதுச்சேரியில் இடப்பற்றாக்குறை காரணமாக புதுவை ஒட்டிய தமிழக பகுதியில் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தில் இடம் வாங்கியிருந்த இவர்கள் தற்போது பாதிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சிலைக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சட்டமேதை அம்பேத்கரின் 67வது நினைவு தினத்தையொட்டி மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை மாநில துணை செயலாளர் குமுதன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணா திமுகவின் வீர வணக்கம், அண்ணா திமுகவின் வீர வணக்கம்.
வாமா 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 வாமா, வந்துருமா வாமா. உங்களை போல இந்த பெரியவர் பெரியவர் வாங்கி கொடுப்பா. அப்படியே போ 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 போ, நவுந்துரு.
திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் நேற்று கால பைரவர் அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு யாக வேள்விகள் கால பைரவருக்கு நடைபெற்றது.
காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் நேற்று கால பைரவர் அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு யாக வேள்விகள் கால பைரவருக்கு நடைபெற்றது. மேலும் கலசாபிஷேகம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தருமபுரம் ஆதீன கட்டில தம்பிரான் சுவாமிகள் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கால பைரவருக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை காண திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் சரளா தனசேகரன், ஸ்ரீனிவாசன் சுகன்யா, அருண் நந்தினி குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள், சிவாச்சாரியார்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஜிப்மரில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 67வது நினைவு தினம் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. புதுச்சேரி ஜிப்மரில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 67வது நினைவு தினம் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் மற்றும் பொறுப்பு இயக்குநர் டாக்டர் கௌதம் ராய் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Lalgudi Narayanan Durairajan, dean doctor Vikram Kade, DDA நிர்வாகி டாக்டர் கிருஷ்ணா கோபால் கோயல், மூத்த நிர்வாக மற்றும் தோட்ட அதிகாரி ஹவா சிங், SC ST தொடர்பு அதிகாரி பேராசிரியர் டாக்டர் வினோத்குமார் சகா, SC ST குறைதீர்ப்பு அலுவலர் பேராசிரியர் டாக்டர் லெனின் பாபு கலந்து கொண்டனர். மேலும் ஜிப்மர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர் நல சங்கம் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், கிரீவன்ஸ் கமிட்டி உறுப்பினர்கள், ஜிப்மர் ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சட்டமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு அஞ்சலி மற்றும் வீர வணக்கம் செலுத்தினார்கள். டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினத்தை கண்டிக்கும் வகையில் புதுச்சேரி SDPI கட்சியின் சார்பில் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் SDPI கட்சியின் கிழக்கு மாவட்ட சார்பில் டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிப்பு தினத்தை கண்டிக்கும் விதமாக பாபரி பள்ளியின் 31 ஆண்டுகால அநீதி பாசிச எதிர்ப்பு தினம் என்ற தலைப்பின் கீழ் மக்கள் திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முசா சாஹிப் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் ஹனீபா, மாநில செயலாளர் ரஃபிக் மன்சூர், மாநில பொருளாளர் காசிம், மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் வழக்கறிஞர் பரகத்துல்லா, மாநில பேச்சாளர் அப்துல்லா, மேலும் சிறப்பு அழைப்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், திராவிட கழக தலைவர் சிவ வீரமணி, மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க தலைவர் முருகானந்தம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாபர் மசூதி இடிப்பு தினத்தை கண்டிக்கும் வகையில் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். சட்ட மாமேதை அம்பேத்கரின் 67வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி பாஜக சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 67வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி கிழக்கு கடற்கரை சாலை மடுப்பட்டு சந்திப்பில் அலங்கரிக்கப்பட்ட அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதன் மலர் தூவி மரியாதை செலுத்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் லாஸ்பேட்டை தொகுதி தண்டபாணி, ஆட்சி ஆறுமுகம், மாநில வல்லுநர் அணி இணை அமைப்பாளர் ஆசிர்வத் ரமேஷ், மாநில OBC அணி செயலாளர்கள் சீனிவாச பெருமாள், பட்டியலின அணியின் முன்னாள் பொதுச் செயலாளர் கங்கை அமரன் மற்றும் மகளிர் அணி சார்பில் மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர்கள் கனகவள்ளி, எழிலரசி உட்பட மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அமமுக வடக்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, சக்திவேல், மோகன்குமார், பிரவீன், சண்முகம், சபாபதி, சரளா, அமலா, உமா, சந்திரா, சாந்தி உட்பட பலர் கலந்து கொண்டு அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கல்மேடுபேட் முகாம் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்மேடுபேட் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கல்மேடுபேட் முகாம் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊசுடு தொகுதி அமைப்பாளர் இளங்கோ தலைமை தாங்கினார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன், முகாம் செயலாளர் இளையராஜா, தேசிங்கு, கிருஷ்ணமூர்த்தி, காளிதாஸ், குமார், ஏழுமலை உட்பட ஏராளமான பிரமுகர்கள் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
அகில இந்திய அளவில் நடைபெற்ற ஜூனியர் ஆண்கள் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் சாதனை படைத்த ஆல்பா பள்ளி மாணவனை பள்ளியின் தாளாளர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினார். கடந்த நவம்பர் மாதம் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் நடைபெற்ற அகில இந்திய அளவில் ஜூனியர் ஆண்கள் பிரிவு பேட்மிண்டன் போட்டியில் புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவன் ஹரிஷ் ராகவேந்திரன் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினார். சிறப்பாக விளையாடிய மாணவன் முதலிடம் பெற்று தங்கப் பதக்கமும் 31,000 ரொக்கத்தையும் பெற்று சாதனை படைத்தார். மேலும் 67 பள்ளிகளுக்கு இடையே நடைபெற இருக்கின்ற தேசிய அளவிலான போட்டிக்கும் தேர்வாகியுள்ளார் என்பதும் சிறப்புக்குரியது. சாதனை படைத்து தங்கம் வென்ற மாணவனை புதுச்சேரி ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனதியாகு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் கௌரவப்படுத்தினார். சட்ட மாமேதை அம்பேத்கரின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியில் தேமுதிக சார்பில் மாலை அணிவித்து நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை போற்றும் வகையில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட வானூர் ஒன்றிய தேமுதிக செயலாளர் மதியழகன் தலைமையில் கூட்ரோட்டில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத்தலைவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி ராஜாராமன், பொருளாளர் சங்கர், ஒன்றிய துணை செயலாளர் அகத்தியன், மாவட்ட பிரதிநிதி ஏழைமுத்து, மாவட்ட தொழிற்சங்கம் துணை செயலாளர் அருள், IBBL தொழிற்சங்க செயலாளர் ஜெய்சங்கர், நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் பூபாலர், சங்கர் மற்றும் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். தேசிய வலுதூக்கும் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற சீனியர் SP Anitha ராய்க்கு முதல்வர் ரங்கசாமி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பவர் லிப்டிங் இந்தியா அமைப்பு சார்பில் பெங்களூரில் தேசிய பெஞ்ச் பிரஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த நவம்பர் 22ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடந்தது. இதில் ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் என பல்வேறு பிரிவுகளில் ஆண் பிரிவில் 964 பேரும் 517 பெண்களும் பங்கேற்றனர். இதில் புதுச்சேரி போலீஸ் தலைமையக சீனியர் SP Anitha Rai 63 kilo எடை பிரிவில் பங்கேற்று வெள்ளி பதக்கம் வென்றார். வெற்றி பெற்ற சீனியர் SP Anitha ராய்க்கு முதல்வர் ரங்கசாமி உட்பட காவல்துறையினர் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறையில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 67வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு இயக்குநர் இளங்கோவன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் 67வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி அலுவலகம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள், ஊழியர்கள் மரியாதை செலுத்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன், பாலசுப்ரமணியம், ஆய்வாளர்கள் கலைச்செல்வி, ஜெயலட்சுமி, ராஜா, சாக்ரடீஸ், ஏழுமலை, விநாயகமூர்த்தி உட்பட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பாபர் மசூதி இடிப்பு தினம் SDPI கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கர் நினைவு தினம். சிலைக்கு முதல்வர், அமைச்சர்கள், அரசியல் கட்சியினர் மரியாதை. சுற்றுலா வருவது போல் வந்து மோட்டார் சைக்கிள்கள் திருட்டு. வேலூரை சேர்ந்த 4 பேர் கைது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.